உங்கள் மத்தியிலே அடுத்து உரையாற்ற நாம் அன்போடு அழைப்பது அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தேசிய அமைப்பாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மௌரூப் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த வேளையில் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். கடற்கரை ஓரமாக நின்று கொண்டு எங்களுக்கான ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கின்ற புத்தள பிராந்திய தோணிகள் உரிமையாளர் சங்கத்தினருக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிக முக்கியமான ஒரு எழுச்சி கூட்டத்திலே சில தகவல்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இந்த மண்ணுக்கு நான் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தேசிய தேசிய அமைப்பாளராக அல்ல, அகில இலங்கை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய பிரதி தலைவராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இந்த மண்ணுக்கு பிரச்சாரம் செய்ய வந்தவன் நான். அபுபக்கர் சுந்தரமூர்த்தி அபுபக்கருக்கும் இல்யாஸ் அவர்களுக்கும், அதற்கு பிறகு நபவியினுடைய சகலன் பிஸ்ருல் ஹாபி அவர்களுக்கு சட்டத்தரணி மற்றும் பலருக்கும் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்த போதும் பிரச்சாரத்துக்கு வந்து ஒரே ஒரு விடயத்தை நான் கொண்டு கொண்ட விடயம், புத்தள மாவட்டத்திலே ஆட்சி செலுத்துகின்ற அல்லது ஆளுமை மிக்க பிரதேசங்களாக இருக்கின்ற சிலாபம், ஆனமடு போன்ற பிரதேசங்களிலே இருந்து எமது பிரதேசத்தின் வாக்குச்சரிவான கல்பிட்டி, கொத்தாந்தீவு போன்ற பிரதேசங்களிலிருந்து, கடையாமோட்டையிலிருந்து, புத்தள நகரிலிருந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை கொண்ட இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு முதலிலே நெய்னா மரைக்கார் அவர்களையும், ஆக முதலிலே அன்கண்டஸ்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே எஸ் எச் இஸ்மாயிலையும், அறுபத்தி எழுபது எழுபத்தி ஏழு பகுதியிலே அசன் குத்தூஸ் போன்றவர்களையும் பெரும்பான்மை கட்சியிலே இது இனங்கண்டாலும் முதல் சபாநாயகராக எஸ் எச் இஸ்மாயில் அவர்கள் வந்த போதும் அந்த கௌரவத்தை எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த மண் பெறவில்லை. அந்த கௌரவத்தை கொடுத்த ஒரு தலைமை தான் எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைமை Rishad Bathiudeen அவர்கள். ஏனால் இதை உங்களுக்கு கூறுகின்றேன் என்றால், கட்சியினுடைய தேசிய அமைப்பாளராய், கட்சியினுடைய தவிசாளராய் அமீர் அவர்கள், அமீர் அலி அவர்களும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் நாங்கள் மூவருமே இந்த இந்த மண்ணை அசிங்கப்படுத்தி சென்ற சகோதரர் அலி சஃபி அவர்களை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்ற போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தோல்வி அடைந்த ஒரு மனிதனாகத்தான் அவர் இருந்தவர்.
அப்படிப்பட்ட ஒருவருக்கு இந்த மண்ணிலே பாராளுமன்ற கௌரவத்தை கொடுத்த போது இந்த மண்ணையும் சமூகத்தையும் கட்சியையும் அசிங்கப்படுத்தி வெளியேறிய வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று நாங்கள் வந்திருக்கின்றது எந்த ஒரு மாவட்டத்திலும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய இந்த எழுச்சி கூட்டம் போல் ஒரு கட்சி, பெரும்பான்மை கட்சி நடத்த முடியாத சூழலிலே இன்று நாங்கள் கொத்தாந்தீவிலே இருந்து, கல்பிட்டியிலே இருந்து, கடையாமோட்டையிலே இருந்து, இன்று புத்தள நகரிலிருந்து மாபெரும் எழுச்சி கூட்டமாக இந்த மக்கள் பெண்களும் ஆண்களும் திரண்டிருக்கின்றீர்கள். கடந்த தேர்தலிலே நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்த இந்த மண் வருகின்ற தேர்தலிலே இன்னும் இருபதனாயிரம் வாக்குகளை, அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் பெற்றால் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கும். கடந்த பொது தேர்தலிலே இபிடிபி அறுபத்தி ஐம்பத்தி மூவாயிரம் வாக்குகளையும் பொதுபல சேனா ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளையும் பெற்று தேசிய பட்டியல் எடுத்தது போன்று இந்த மாவட்டத்திலே சட்டத்தரணி முகமது அவர்களும் எங்களுடைய ஐயா அவர்களும் பேசியது போன்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல, மூன்றாவது பாராளுமன்ற உறுப்பினரை தேசிய பட்டியலில் இருந்து நீங்கள் பெறப்போகின்றீர்கள். இதனை இந்த மாவட்டம் மட்டுமல்ல, திருகோணமலை மாவட்டம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தனி சின்னத்திலே தனித்துவத்திலே நாற்பத்தி நாலு வீதம் இருக்கின்ற அந்த மக்கள் பதினேழு வீதமாக வாக்களித்தாலே போனஸ் சாசனத்தை அங்கு பெற முடியும். அதே போன்று இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் குறைந்தபட்சம் ஆறு மாவட்டங்களில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தனித்தும் ஆகிய குறைந்தபட்சம் ஆறு மாவட்டங்களிலே பெரும்பான்மையாக நாங்கள் சேர இணைய இருக்கின்ற அந்த கட்சியோடும் இணைகின்ற போது மீதியாயிருக்கின்ற பத்து மாவட்டங்களில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற போது குறைந்தபட்சம் இன்ஷா அல்லாஹ் பனிரெண்டுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பெறப்போகின்றது. அது மட்டுமல்ல, எமது தேசிய தலைவரோடு பல அமைச்சர்களும் இந்த கட்சியிலே வரப்போகின்றார்கள். சகோதரர்களே, நாங்கள் எதிர்கட்சியிலே குந்தி நாக்கு வலிக்கின்றவர்களாக அல்ல. நாங்கள் தெரிவு செய்ய போகின்ற ஜனாதிபதி அவர்கள் ஒரு தகுதியானவராக, இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடியவராக, உலகளாவிய ரீதியிலே மக்கள் செவ்வாக்குள்ள ஒரு தலைவராக, இந்த நாடு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு தலைவராக, மக்கள் அங்கீகரிக்கக்கூடிய தலைவராக தெரிவு செய்வதற்கு எமது கட்சியினுடைய உயர்பீடம் சரியான நேரத்திலே சரியான முடிவுகளை எடுக்கும். இந்த மாவட்டம் எச் எஸ் இஸ்மாயில் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அன்கண்டஸ்டாக தெரிவு செய்த போது அவரை கௌரவிப்பதற்காக சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஹசன் குத்திசை தெரிவு செய்தது. நெய்னா மரைக்காரை ஐக்கிய தேசிய கட்சி தெரிவு செய்தது. வீதாசார தேர்தல் வந்த பிறகு எந்த ஒரு பெரும்பான்மை கட்சியிலும் இந்த மண் ஒரு முஸ்லிம் தலைவனை தெரிவு செய்ய முடியாமைக்கு காரணம் இங்கு தெற்கிலே இருக்கின்ற இரண்டு தொகுதிகள் இந்த மாவட்டத்தின் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் எல்லோருமே பெரும்பான்மையை சேர்ந்தவர்கள் வந்ததுதான். இம்முறை தனித்துவமாக இலங்கை மக்கள் காங்கிரஸ் மை சின்னத்திலே போட்டியிட்டு இரண்டு வேட்பாளர்களை நேரடியாகவும் ஒருவரை அவர்கள் தேசிய பட்டியலையும் தேசிய அந்த பல மகத்தான வாய்ப்பை இந்த எழுச்சி கூட்டம் பிரதிபலிக்கின்றது என்று கூறி எமது தலைவருக்கும் தவிசாளருக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உரையாற்றிய தேசிய அமைப்பாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மௌரூஃப் அவர்களுக்கு நன்றிகளையும்.
மலைகள் அசையாது. மன்னார் தந்த மன்னவராம் பதியுதீன் கலிமத்தின் தலைமகனாம் என்றும் ரிஷாட் வெகுமதி பெருமதியானவரே. உரிமைகள் வென்ற உத்தமராம் ரிஷாட் என்போமே. கனவுகள் என்றும் தைத்திடவே தியாகங்கள் புரிந்து வாழ்பவராம் என்றும் மக்கள் தெரிவும் நீரே, இன்றும் என்றும் நீயே தலைவா. கடலலை என்றும் ஓயாது, மக்கள் பேரலை குறையாது, எங்கள் தலையே அசராதே, என்றும் மலைகள் அசையாது. வடபுலம் எங்கும் முன் பேச்சு, கிழக்கிலும் இடத்தை பிடிச்சாச்சு, கண்டி கொழும்பு மட்டக்களப்பு புத்தளமெங்கிலுமே மக்கள் அலைகள் பெருகிட பெருகிட கண்டோம்.